தென்காசி மாவட்ட திமுக முன்னாள் செயலாளர் செல்லதுரை தரப்பும் மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் தரப்பும் தனித்தனி கோஷ்டிகளாக செயல்படுகின்றனர். கடையநல்லூர் நகராட்சி சேர்மன் திமுகவை சேர்ந்த ஹபிபுர் ரஹ்மான் துவக்கத்தில் செல்லதுரை ஆதரவாளராக இருந்தார். தற்போது ஜெயபாலனின் ஆதரவாளராக மாறினார். இதனால் ஹபிபுர் ரஹ்மானுக்கு எதிராக செல்லதுரை ஆதரவு கவுன்சிலர்கள் செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதை செல்லதுரை திட்டவட்டமாக மறுத்தார். இதற்கிடையே நகராட்சி கூட்டம் சேர்மன் ஹபிபுர் ரஹ்மான் தலைமையில் நடந்தது. அதை திமுக, அதிமுக உள்ளிட்ட முப்பத்தி ஒரு கவுன்சிலர்கள் புறக்கணித்தனர். பொதுநலன் இன்றி சுயநலத்தோடு செயல்படும் சேர்மன் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி பதினைந்து திமுக கவுன்சிலர்கள், ஐந்து அதிமுக கவுன்சிலர்கள் உட்பட முப்பத்தி ஒரு பேர் கமிஷனரை சந்தித்து மனு அளித்தனர்.
இது வரைக்கும் பல முறை மனு கொடுத்துட்டோம். எங்கள் வார்டுகளுக்கு எந்த ஒரு வேலையும் செஞ்சு தரது கிடையாது. கவுன்சிலர் யாரையும் மதிப்பது கிடையாது. அகமுறை ஏதாவது பேசுறதும், எதுவும் கேள்வி கேட்டால் வந்து பயங்கரமாக திட்டுறதும். இப்போ போன மூணு எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட வந்து ஒரு பதினோரு கோடி ரூபாய் டென்ட் வந்தது. அந்த டென்ட்ரு எந்தெந்த வார்டுக்கு எந்தெந்த கவுன்சிலருக்கு எந்தெந்த வேலைங்கிறது கூட எங்களுக்கு தெரியாது, இன்ன வரைக்கும் தெரியாது. ஆனால் யாருக்கு வேலை நடந்திருக்குன்னே தெரியாது. பயங்கரமான ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி ஊழல்வாதி வேண்டாம் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் முப்பத்தி ஒரு கவுன்சிலரும் ஒரு மனதாக முடிவெடுத்து வேண்டாம் நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்து கவுன்சிலர்கிட்ட நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம்.
முப்பத்தோரு கவுன்சிலர் ஏன் எந்தெந்த கட்சியை சேர்ந்தவங்க
தீர்மானம் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றதுக்கு முழு ஒரு மனதாக எல்லாரும் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கோம்.
இது
இல்லை, திமுக கவுன்சிலில் பார்த்தோம்னா எல்லா கவுன்சிலும்.
எல்லா கவுன்சிலருமே கொடுத்துருக்கோம். திமுக கவுன்சிலரும் இல்லை, எல்லா கவுன்சிலரும் மண்டலத்தில் இருக்க முப்பத்தோரு கவுன்சிலரும் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
எல்லா எல்லா கவுன்சிலும் எந்தெந்த கட்சியை சேர்ந்தவங்க?
எந்தெந்த கட்சியை சார்ந்தவங்க?
கட்சிகள் திமுக, பிஜேபி, ஏடிஎம்கே, முஸ்லீம் லீக்கு எல்லா கட்சியும் கொடுத்துருக்கோம். எத்தனை பேர் கவுன்சிலர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு எத்தனை கட்சி சார்ந்தவங்க இருக்காங்களோ அத்தனை கட்சி சார்ந்தவங்க கொடுத்துருக்கோம்.
இதனுடைய பின்னணியில முன்னாள் மாவட்ட செயலர் இருப்பதாக கூறுறாங்களே, அது
இருக்கலாம்.
அவருக்கு எதுக்கு இந்த
ஆ?
இவர் மாவட்ட செயலாளர் இருக்க வரைக்கும் இந்த பிரச்சனையே வரல. செல்லத்துரை மாவட்ட செயலாளர் இருக்க வரைக்கும் பிரச்சனை வரல. இவர் பதவி என்னைக்கு போச்சோ அன்னைக்கு அவங்க பூரா வந்து உள்ள இறங்கிக்கிட்டு பல வேலைகளையும் பல ஊழலும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது நாங்கள் ஓப்பனாக சொல்ல முடியாது. செல்லத்துரை இருந்த வரைக்கும் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. செல்லத்துரை போனது பிறகு தான் இந்த பிரச்சனை வருது.
இல்ல, இந்த தீர்மானத்தை கொண்டு வர்றதுக்கு அவர் பின்னணியில் இருக்காரா?
செல்லத்துரை பின்னணி எதுவுமே கிடையாது. முழு மனதாக முப்பத்தொரு கவுன்சிலர்களும் எங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் அதை கொண்டு வந்தோம்.
கடையநல்லூர் நகராட்சி திமுக சேர்மன் பதவி விலக வலியுறுத்தி ஒட்டுமொத்த திமுக கவுன்சிலர்களும் போர்க்கொடி தூக்கிய சம்பவம் திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.